Welcome to Life Horoscope Spiritual channel. வணக்கம். இந்த பதிவில் கைரேகை ஜோதிடத்தை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து 9 நவகிரகங்கள் உங்களுக்கு அனைவருக்குமே தெரிந்திருக்கும். அந்த அமைப்பில் இந்த குருமேடு, சனீஸ்வரன் மேடு, சூரிய மேடு, புதன் மேடு, செவ்வாய் மேடு, சந்திர மேடு, ராகு மேடு, சுக்கிர மேடு, கேது மேடு, இந்த மேடுகள் அனைத்துமே பாசிட்டிவ் நெகட்டிவ் என்ன மாதிரி அமைப்பில் உங்கள் கைரேகைகள் இருந்தால் அது நல்ல விதமாக பயனளிக்கும், எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் அது உங்களுக்கு பலனற்ற அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். இந்த அமைப்பை தான் நம்ம வந்து இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த அமைப்படி பார்க்கும்போது ஆண்கள் வந்து வலதுகையை பாருங்கள், பெண்களை வந்து இடதுகையை பார்த்துக்குங்க. இப்போ சொல்லக்கூடிய மேடு புதன் மேடு. உங்களோட கைரேகையில் இந்த புதன் மேடு சொல்லக்கூடியது நல்ல ஒரு ரெட்டிஷாக இருந்ததுனாலே நல்ல ஒரு நுணுக்கமான அறிவாற்றல் உடைய மனிதர் சொல்லக்கூடியவங்க. அதே இல்லை இந்த புதன் மேட்டில் 3 கோடுகள் 4 கோடுகள்ன்ற மாதிரி இந்த மாதிரி சாட்டை பாருங்க. இந்த மாதிரி கோடுகள் வந்தாலும் இடமிட்டு இடம் மாறக்கூடிய அமைப்பு, பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு, ஒரு நல்ல ஒரு மனிதர் சொல்லக்கூடிய அமைப்பில் நீங்கள் பயணிக்கூடிய இடங்களில் ஒரு நேம் ஃப்ரேமில் இருக்கக்கூடிய அமைப்புன்ற மாதிரி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அப்போ இந்த புதன் மேடு தான் அறிவு சார்ந்த விஷயங்கள், கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்கள். புதன் மேடு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருந்துட்டாலே எப்போ வேணாலும் நீங்கள் எஜுகேஷன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் வந்து அப்டேட் பண்ணலாம் சொல்லக்கூடிய அமைப்பு, நல்ல ஒரு நாலேஜபிள் பர்சன் சொல்லக்கூடியவங்க தான் நீங்கள். அதே உங்களுக்கு இந்த புதன் மேடு சொல்லக்கூடிய அமைப்பு கெட்டு போய் இருந்ததுன்னா சிறப்பற்ற அமைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த புதன் மேடு அப்படியே வெளுத்து, அதாவது வந்து ஒயிட் கலரில் இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து புதன் மேடு அந்தளவுக்கு சிறப்பற்ற அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அது தவிர்த்து உங்களுக்கு வந்து இந்த தடை கோடுகள் சொல்லக்கூடிய அமைப்பு, இப்போது ஒரு 4 கோடுகள் வருதுன்னா அதில் வந்து இந்த மாதிரி ஒரு கோடுகள்லாம் வரக்கூடாது. இந்த மாதிரி வந்துச்சுன்னா படிப்பு தடைப்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. இதில் வந்து எஜுகேஷன் சார்ந்த விஷயங்களுக்கு குரு மேடையும் கம்பேர் பண்ணணும். ஆனால் இந்த புதன் மேட்டில் இந்த எஜுகேஷன் சார்ந்த விஷயங்களை அப்டேட் பண்ணணும்னா உங்களுக்கு இந்த மேட்டில் தடை கோடுகள் இருக்கக்கூடாது சொல்லக்கூடிய அமைப்பு. ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து கரு மச்சங்கள் இருக்கக்கூடாது. இந்த கரு மச்சங்கள் ஏற்பட்டாலே நினைவாற்றல் சொல்லக்கூடிய அமைப்பு சிறப்பற்ற அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அப்போ நம்ம சொல்லக்கூடிய சொல் பலிக்காது. அதே மாதிரி நம்ம யாருக்கிட்டாச்சும் நல்லதுன்னு நினச்சி பேசினாலும் அது ஒரு நெகட்டிவான இம்பேக்டை கிரியேட் பண்ணி கொடுத்துரும் சொல்லக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த புதன் மேட்டில் இந்த கரு மச்சங்களும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி இந்த புதன் ரேகை சொல்லக்கூடியது ரொம்பவே இம்பார்ட்டன்ட். இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த புதன் ரேகை தடைக்கோடு இல்லாமல் கிளியராக பயணிச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு நகைச்சுவை திறமை உடைய மனிதர் சொல்லக்கூடியவங்க, சினி ஃபீல்டில் கதாசிரியர் சொல்லக்கூடிய அமைப்பு, இந்த பாட்டு பாடக்கூடிய அமைப்பு, இந்த மாதிரி கலை சம்மந்தப்பட்ட டைரக்ஷன் பண்ணக்கூடியவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த புதன் மேடு நல்லா இருக்கணும். இந்த புதன் மேடு இந்த மாதிரி கெட்டு போய் இருந்ததுன்னா இந்த புதன் ரேகை சிறப்பாக இல்லாமல் புதன் மேட்லேயும் உங்களுக்கு அதிகப்படியாக வலுத்திருந்து அளவுக்கு மீறினாலும் அமுதமும் நஞ்சு, அந்த மாதிரி அதிகப்படியாக வலுத்து இருந்தாலும் அந்த அளவுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படாது. அதனால் இந்த புதன் மேடு சொல்லக்கூடியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லக்கூடிய அமைப்பு. நம்ம அறிவு சார்ந்த விஷயங்களை பயணிக்கணும்னாலும் சரி, ஒரு சொசைட்டியில் ஒரு மதிக்கத்தக்க இடத்துல பயணிக்கணும்னாலும் சரி, ஒரு அஸ்ட்ராலஜி ரீதியாக நீங்கள் மூவ் பண்ணாலும் சரி, அதுலேயும் பார்க்கும்போது உங்களுக்கு புதன் மேடு ரொம்பவே சப்போர்ட் பண்ணணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த சுக்கிர மேடு சொல்லக்கூடியது, இந்த சார்ட்டை பாருங்கள். இந்த சுக்கிர மேடு எதை குறிக்காட்டும்? இந்த சுக்கிரமேடு நல்ல ஒரு மத்தியமான அளவில் உங்களுக்கு ஆரோக்கியமாக இருந்து அந்த சுக்கிரமேடு நல்ல ஒரு ரெட்டிஷாக இருந்ததுன்னா திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்கள், பெண்களால் யோகம். ஆண்கள் கையில் இந்த சுக்கிரமேடு ரெட்டிஷாக இருந்ததுன்னா வரக்கூடிய மனைவியாலும் பெண்கள் சார்ந்த விஷயங்களாலும் இவருக்கு லாபங்கள் ஈட்டக்கூடிய அமைப்பு, பொருளாதார சார்ந்த விஷயங்களை மேன்மை பெறக்கூடிய அமைப்பு. அதேமாதிரி நட்பு வட்டாரங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கும், பெண்களோட நட்பு சொல்லக்கூடிய அமைப்பு. அதேமாதிரி பெண்களோட கைரேகையில் இந்த சுக்கிரமேடு நல்ல ஒரு ரெட்டிஷாக இருந்ததுன்னா அவங்களுக்கு பார்க்கும்போது ஆண்களால் ஒரு நல்ல ஒரு நேம் ஃப்ரேமில் கொண்டு போகக்கூடிய அமைப்பு. பெண்களோட கைரேகையில் செவ்வாய் மட்டும் சிறப்பாக இருந்து சுக்கிரன் மட்டும் நல்லா இருந்தால் சகோதரத்துவம் சொல்லக்கூடிய அமைப்பு, சகோதரர்கள் சகோதரிகள் சொல்லக்கூடிய அமைப்பு, அவங்களால இவங்களுக்கு வந்து மேன்மை பெறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அடுத்தது திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயங்களுக்கு பெண்களோட கையில் கணவரை குறிக்கூடிய மேடு தான் சுக்கிரமேடு. அப்போ திருமணம் சார்ந்த விஷயங்களும் இவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். அதே மாதிரி பெண்களோட கையில் செவ்வாய் மேடையை நம்ம வந்து கம்பேர் பண்ணிக்கணும். இந்த திருமண வாழ்க்கை சார்ந்த விஷயம் ரெண்டு மேடையும் கம்பேர் பண்ணணும். அதனால சுக்கிரமேடு இந்த மாதிரி அமைப்பு இருந்தனால யோகம். அதே மாதிரி ஆண்களோட கைரேகையில் இந்த சுக்கிரமேடு இந்த மாதிரி பொசிஷனில் நல்ல ஒரு டிஷ்ஷாக எந்த ஒரு தடை கொடுகளும் இல்லாமல் சீராக இருந்ததுன்னா அவங்களுக்கும் பார்க்கும்போது மனைவியால் அவருக்கு யோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. மனைவி பேரில் முன்னிட்டு இவர் பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள், ப்ராப்பர்ட்டி சார்ந்த விஷயங்கள் வாங்கி போடக்கூடிய அமைப்பு, வளர்ச்சிகளை நோக்கி இவங்க வந்து பயணிப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இதை தவிர்த்து வசதியான வாழ்க்கை நீங்கள் வாழணும்னா அதுக்கும் சுக்கிரமேடு காரக்கிரகம். நல்ல ஒரு லக்ஸரியான வாகனங்கள், ஒரு மொபைல் யூஸ் பண்ணாலும் ஐஃபோன், இந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் சாம்சங், இந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன்லாம் யூஸ் பண்ணுறது, ஒரு ஹைடெக் வீடு, இந்த மாதிரி ஒரு அமைப்புலாம் நம்மளுக்கு ஏற்படணும்னா கரெக்டாக உங்களுக்கு இந்த சுக்கிரமேடு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ வந்து இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொருந்தக்கூடிய அமைப்புன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இல்லற சுகம் திருப்தியாக கிடைக்கணும்னாலும் சுக்கிரமேடு நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஈடுபடனாலும் சுக்கிரமேடு நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய அமைப்பு. நெக்ஸ்ட்டு இந்த சுக்கிரமேடு சிறப்பற்ற அமைப்பில் உங்களுக்கு கொண்டு போச்சுன்னா, அதாவது வந்து சுக்கிரமேடு பள்ளமாக இருந்து அதில் நிறைய குறுக்கு கோடுகள் இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து பெண்களால் மன அழுத்தங்கள் ஏற்படும், காதல் ஃபெயிலியர் ஆகும். அதே நிலையில் இல்லற சுகம் தடைப்படும் சொல்லக்கூடிய அமைப்பு. வசதி வாய்ப்புகள் சொல்லக்கூடியது அந்த அளவுக்கு சிறப்பற்ற அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். வரவு செலவுன்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் கொண்டு போகும். கடனாகக்கூடிய நிலைன்ற மாதிரியும் கொண்டு போகும் உங்களுக்கு. அப்போ இந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு சுக்கிரமேடு இந்த லோன், கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டெலாம் இவங்கெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா கடன்லேயே இவங்க பயணிக்க வேண்டிய சுச்சுவேஷன்ற மாதிரி அமைச்சு கொடுத்துரும். அப்போ அந்த சுக்கிரமேடு சொல்லக்கூடியது வசதியான வாழ்க்கையை வாழினாலும் இவங்களுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமாக இருக்கணும். வசதி இல்லாத நபர்கள் கைரேகைகளை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலான ஒரு ரெண்டல் ஹவுஸில் இருப்பாங்க. டூ வீலர் நார்மலான அமைப்பில் பயணிப்பாங்க. இவங்களுக்கெல்லாம் பார்க்கும்போது அந்த சுக்கிரமேடு அந்த அளவுக்கு சிறப்பற்ற அமைப்பில் இருக்கும். திருமணம் விவாகரத்து ஆகிறது, முதல் திருமணத்தை இரண்டாம் திருமணம் மூவ் பண்ணுறது, இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் சுக்கிரமேடு கெட்டு போயிருந்தால் அந்த மாதிரி அமைப்பு தான் இவங்க வந்து பயணிப்பாங்க. திருமண வாழ்க்கையும் ஒரு சிறப்பற்ற அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். அதனால் இந்த இரண்டு மேடுகளை பற்றி உங்களுக்கு நான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அடுத்த வரக்கூடிய பதிவுலாம் உங்களுக்கு குருமேடு, சனீஸ்வரமேடு, சூரியமேடு, செவ்வாய் மேடு, சந்திரமேடு, ராகுமேடு, கேது மேடுலாம் என்ன மாதிரி பொசிஷனில் இருந்தால் யோகம், எந்த மாதிரி பொசிஷனில் இருந்தால் அபயோகன்றதை நம்ம கம்பேர் பண்ணி பார்த்தலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.